இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று சென்னை வடபழனியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்ட நிழல் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு ஆள்கின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் அவர்களுடைய திமுக அரசையும் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். விமர்சனம் செய்தது மட்டுமல்ல, படு கிண்டலாக நக்கலடித்திருக்கிறார். இந்த ஆட்சி எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதற்கு அவர் பல எடுத்துக்காட்டுகளையும் புள்ளிவிவரங்களையும் அந்த பொதுக்கூட்டத்திலே விலாவரியாக சொல்லியிருக்கிறார். அதில் ஒரே ஒரு சிறு புள்ளிவிவரம் என்னவென்று கேட்டால், சமீபத்தில் பீகார் மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியது. தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பின்தங்கிய மாநிலங்களில், அதுவும் மிகவும் பின்தங்கிய மாநிலங்களில் ஒன்று பீகார். அந்த பீகார் மாநில அரசு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியது. அதாவது ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று சொன்னால் அந்த நாட்டின் மக்கள் எந்த அளவிற்கு இருக்கிறார்கள், அவர்களுடைய சமூக பொருளாதார நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு சர்வேவை துல்லியமாக தயாரித்தார்கள். அதன் அடிப்படையில் பீகார் மாநிலத்தில் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்திற்கும் சற்று அதிகமாக அல்லது சற்று குறைவாக ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே வருமானம் பெறக்கூடிய குடும்பங்கள் இருக்கிறது என்று ஒரு புள்ளி விவரத்தை தந்தார்கள். உடனடியாக பீகார் மாநிலத்தை ஆள்கின்ற முதலமைச்சர் நிதிஷ்குமார் அரசு அந்த இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் குடும்பங்களை அழைத்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவித்தொகை கொடுத்து, இதை வைத்து கைத்தொழில் செய்து பிழைத்துக் கொள்ளுங்கள், இதை முதலீடாக வைத்து உங்கள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளுங்கள், சமூக பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளுங்கள் என்று சமூகத்திலே மிகவும் பின்தங்கிய நிலைமையில் இருக்கின்ற, மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்ற, தாழ்ந்த நிலையில் இருக்கின்ற அந்த மக்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு உதவி செய்கின்ற அளவிற்கு பீகார் மாநில அரசு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஸ்டாலின் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு வெறும் வாய்ப்பந்தல் போட்டு கொண்டிருக்கிறது. மக்களுக்கு தேவையான நிவாரண உதவியை வழங்கவில்லை என்றால் கூட மக்களுக்கு என்ன தேவை, யார் எந்த அளவிலே இருக்கிறார்கள், இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு எப்படி இருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறார்கள், எவ்வளவு குடும்பங்கள் பீகாரை போல ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கூட வருமானம் இல்லாத மிகவும் மோசமான ஏழ்மை நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை பற்றிய எந்த புள்ளி விவரத்தையும் எடுக்க தயங்குவது மட்டுமல்ல, எடுக்க மறுக்கிறார்கள்.
அதாவது ஸ்டாலினை போன்றவர்களும் அவருடைய அமைச்சர்களும் திமுகவும் இன்றைக்கு என்ன மக்கள் மத்தியிலே கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடு என்று சொன்னால் அது ஏதோ வன்னியர் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக மட்டும்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை போன்ற ஒரு மோசமான பிம்பத்தை இன்றைக்கு திமுக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று தமிழ்நாட்டிலே அதிகம் பேசுகின்ற இடத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியும் இதனுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இருக்கின்ற காரணத்தால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி போராடுகிறது, கோரிக்கை எழுப்புகிறது என்று ஒரு பொய்யான வாதத்தை இன்றைக்கு மக்கள் முன்னால் மறைமுகமாக திமுக அரசு திணித்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி ஒரு தவறான பொய்யான பிம்பத்தை இன்றைக்கு திமுக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திமுக சொல்வது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லாமலேயே ஏன் நீங்கள் ஒரு ஆட்சியிலே தொங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் ஸ்டாலின் அவர்களே? இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கிறார். உங்களுக்கு அதிகாரம் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை, எதற்கும் அதிகாரம் இல்லை. சாராயம் விற்பதற்கு மட்டும் அதிகாரம் இருக்கிறது. சாராய விற்பனையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் ஒரு லட்சம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்திருக்கிறது. அதை தடுப்பதற்கும் அதிகாரம் இல்லை. சாராயம் விற்பதற்கு இருக்கின்ற அதிகாரம் சாராய விற்பனையில் நடை நடைபெறுகின்ற முறைகேடுகளை தடுப்பதற்கு அதிகாரம் இல்லை. நீட் தேர்வை ரத்து செய்ய உங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் நீட் தேர்வை ரத்து செய்கிறோம், எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று ஒரு பொய்யான பிம்பத்தை மக்கள் மத்தியிலே கட்டமைப்பதற்கு மட்டும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா? அதிகாரமே இல்லை. அப்புறம் எதற்கு இந்த ஆட்சி, எதற்கு இந்த கோட்டை, எதற்கு இந்த கொத்தளம், எதற்கு அமைச்சர், எதற்கு முதலமைச்சர்? இப்படி அதிகாரம் இல்லாத இடத்திலே எதற்கு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? அதிகாரம் இல்லாமல் அமர்ந்து நீங்கள் யாரை காப்பாற்றப் போகிறீர்கள்? இந்த கேள்வியை தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆள்கின்ற திமுக அரசு எவ்வளவு மோசமாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நேற்று நடைபெற்ற பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் ஸ்டாலின் அரசையும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினையும் கிளி கிளி என்று கிழித்து எடுத்து விட்டார் அன்புமணி ராமதாஸ் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.